எல்லாமே வந்து பலம் இல்லாமல் இருக்குது. ரெண்டாம் இடம் பலம் இல்லை, நாலாம் இடம் பலம் இல்லை, ஆறாம் அதிபதியும் பலம் இல்லை, அங்கே பத்தாம் அதிபதியும் பலம் கம்மியாக தான் இருக்குது. அப்படிங்கிற பட்சத்தில் அடுத்தது லாஸ்ட் ஃபைனல் ஸ்டேஜாக வந்து ஃபைனல் டச்சாக சனி பகவானை தூக்கணும். அப்போ சனி பகவான் என்ன நிலைமையில இருக்காங்க, பாவகத்தில் இருக்கிறாங்க, நம்மளுக்கு என்னதான் படிச்சிருந்தாலும் என்னதான் வந்து நாலேஜ் இருந்தாலும் தொழில் இதை தான் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத டிசைட் பண்ணுறது வந்து சனி தான். அப்போ சனி பகவானுக்கு தகுந்த மாரி நாம படிப்பை மேற்கொள்ளலாம். எவ்வளோ படிச்சுட்டு இருக்கோம், எவ்வளோ படிச்சிருப்போம், ஆனால் வந்து ஃபைனல் ஸ்டேஜில் பார்த்தோம்னா ஒரு ஜாப்ல இருப்போம், இல்லை ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருப்போம். இதுக்கு காரணம் பார்த்தோம்னா சனியாக இருக்கும். அப்போ சனியை அமர்ந்த இடம், அமர்ந்த பாவகம், இல்லை அதை பார்த்த கிரகங்கள், அதோட சேர்ந்த கிரகங்கள், இது சார்ந்த விஷயத்துல நம்ம வந்து பிஸ்னஸ் பண்ண வேண்டிய சூழ்நிலையை அங்கே உண்டு பண்ண வைக்கும். அப்போ ஃபைனலாக நம்ம வந்து முடிவு பண்ணுறது சனி. அப்போ ஒரு படிப்பு நம்ம ஒரு கேரியர் நம்ம டிசைட் பண்ணுறோம் அப்படின்னா நம்மளுடைய ஜாதகத்தில் ரெண்டாம் இடத்தை ஃபஸ்ட்டு, ரெண்டாம் இடம் அப்படிங்கிறது வந்து ப்ளஸ் டூ வரைக்கும் நம்மளுக்கு ஃபில் ஆயிரும். இப்போ ரெண்டாம் இடத்தை நம்மளுக்கு இது பண்ணிடலாம். அது ரெண்டாம் இடம் எதுக்கு பார்க்கணும் அப்படின்னா நம்மளுக்கு வருமானம் எந்த ரூபத்தில் வரப்போகுது அப்படிங்கிறத முடிவு பண்ணுறதுக்கு ரெண்டாம் இடம். கல்வி அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு, கல்வி எப்படி முடிவு பண்ணணும் அப்படிங்கிற பார்க்கறதுக்கு நாலாம் அதிபதியும் நாலாம் இடத்துல இருக்கிற கிரகத்தையும் பார்த்து முடிவு பண்ணணும். அதன் பிறகு நம்மளுக்கு உத்தியோகம் தான் போக போகிறோம், கவர்மெண்ட் ஜாப் தான் போகணும் அப்படிங்கிற முடிவோட படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் ரெண்டாம் இடத்துல சூரியன் அல்லது பத்தாம் இடத்துல சூரியன் இல்லை நாலாம் இடத்துல சூரியன் சம்மந்தப்பட்டு இருக்கிறவங்க, இல்லை ஆறாம் அதிபதி வலுத்திருக்கிறவங்க கவர்மெண்ட் ஜாபுக்கு படிக்கிறதான எது நீங்கள் எந்த கேட்டகரி எது வேணாலும் படிக்கலாம். நீங்கள் படிச்சுட்டு வந்து ஒரு எக்ஸாம் எழுத போகிறோம் இல்லையா, ஒரு டிகிரி எனி டிகிரி அவ்வளோதான். அப்போ இதெல்லாம் பலமாக இருந்தால் நம்ம கவர்மெண்ட் ஜாபுக்கு ட்ரை பண்ணணும். இதெல்லாம் விட்டுட்டு அடுத்தது நம்ம இன்ஜினியரிங் சம்மந்தப்பட்டமான இதில் போகிறோம் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கட்டாயம் வந்து செவ்வாய் சம்மந்தப்படணும், இல்லைன்னா புதன் கேது சம்மந்தம், புதன் சுக்கிரனுடைய சம்மந்தம் இருக்கணும், இல்லை ராகு ராகு புதனுடைய காம்பினேஷன் இருக்கணும், சுக்கிரன் ராகுனுடைய காம்பினேஷன். இதெல்லாமே வந்து இப்போ இன்னைக்கு நவீன காலத்தில் படிக்கக்கூடிய இன்ஜினியரிங் ஏஐ டெக்னாலஜி ஆகட்டும், இல்லை சைபர் செக்யூரிட்டி ஆகட்டும், நாலாம் இடத்துல ராகு மாந்தி அல்லது பத்தாம் இடத்துல ராகு மாந்தி சம்மந்தம் இருக்கிறவங்களுக்கு மெடிக்கல் ஓரியன்டாக படி படிக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டாகும். ஆறாம் இடம் அப்படிங்கிறது மெடிக்கலுக்கு கட்டாயம் வந்து ஆறாம் அதிபதி சம்மந்தம் இருக்கணும். ஆறு பத்து சம்மந்தம், ஆறு பன்னெண்டு சம்மந்தம், ரெண்டு ஆறு பத்து இந்த மாதிரி கிரக காம்பினேஷன் அந்த பாவ காம்பினேஷன் இருந்துச்சு அப்படின்னா தான் நம்மளுக்கு மெடிக்கலுக்கு வந்து உள்ளார என்ட்ரி ஆகணும்.